Hi, five minutes with Doctor Sathya. இன்னைக்கு எல்லோருக்கும் மரியாதை. அது எப்படி வாழ்க்கையில எல்லாருக்கும் மரியாதை கொடுக்க முடியும் அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். சரி, இப்போ உங்க ஆஃபீஸ்ல வேலை பார்க்குறவங்க நிறைய பேர் இருக்காங்க. நீங்க மேனேஜரா இருக்கிறீங்க, உங்களுக்கு முப்பத்தஞ்சு வயசு. அங்க வேலை பார்க்குற பியூனுக்கு அறுபது வயசு. நீங்க அவரை எப்படி ட்ரீட் பண்ணுவீங்க? அவர் வந்து ஒரு பியூனா இருக்கிறதுனால, அவரோட வேலை ஒரு கொஞ்சம் உங்களோட தாழ்ந்த வேலையா இருக்கிறதுனால அவரை வயசுக்கு மரியாதை கொடுக்காம வாயா போயா அப்படின்னு சொல்லி பேசுவீங்களா? அப்படி நீங்க பேசுவீங்கன்னா அது சரி கிடையாது. இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னால நான் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு இருந்தேன், கார்ல போயிட்டு இருந்தேன். நான் ஒரு டாக்டர்னு உங்களுக்கு தெரியும். அப்போ நான் வேலை பார்க்குற ஹாஸ்பிட்டலுக்கு போகக்கூடிய அந்த ரோட்ல ரோடு வேலை நடக்குது. புதுசாக திருப்பி ரோடு போட போகிறாங்க. அப்போது அந்த இடத்த பிளாக் பண்ணிட்டாங்க. ஸோ எனக்கு அந்த ரோட்டில் போக முடியாது. நான் மெயின் ரோட்லேயே காரை நிப்பாட்டிட்டு அந்த ரோட்டுக்குள்ளே நுழையிறேன். பார்த்தா அந்த ரோடு போடுறதுக்கு முன்னாடி ப்ரிப்ரேஷன் ஆட்டு சில பெண்கள் அவங்களுடைய யூனிஃபார்ம் போட்டுட்டு அந்த ரோடை பெருக்கிட்டு இருக்காங்க. ஒரே தூசி புகை மண்டலமாக இருக்கு. நான் அதை தாண்டி தான் ஹாஸ்பிட்டலுக்கு போகணும். அப்போ நான் ஒன்றும் செய்யலை. அக்கா அக்கா கொஞ்சம் பொறுத்துக்கோங்க அக்கா, நான் இப்படி கிராஸ் பண்ணி போயிடுறேன்க்கா ப்ளீஸ் அப்படின்னு சொன்னேன். அவ்வளோதான், எல்லாரும் அப்படியே நின்றுட்டாங்க. பெருக்கிக்கிட்டதை விட்டுட்டு அப்படி நீங்கள் போங்கம்மா நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் கிராஸ் பண்ணி போய் முடிகிற வரைக்கும் அப்படி பேசாமல் நின்னாங்க. ஒன்றும் இல்லை, அவங்களுக்கு ஒரு மரியாதை கொடுத்தேன். அவங்களுக்கு வயசை குறித்து நான் கண்டுக்கலை. என் வயசில் உள்ளவங்களும் உண்டு, என்னோட பெரியவங்களும் இருந்தாங்க. அவங்களுடைய தொழிலை பற்றி நான் பொருட்படுத்தலை. ஐயோ இந்த வேலை தானே செய்கிறாங்க, இவங்களுக்கு போய் எதுக்கு நான் மரியாதை கொடுக்கணும், ஒன்றும் இது பண்ணலை. ஆனால் அவங்கள மரியாதையோட பேசினேன் அவங்கக்கிட்ட. அவங்களுக்கு நான் டாக்டர்னு தெரியும், நான் கையில் ஸ்டெதஸ்கோப் எல்லாம் வச்சிருக்கிறேன். பைபிள்லேருந்து ஒரு வசனம் சொல்கிறேன். ஒன்று பேதுரு ரெண்டாம் அதிகாரம் பதினேழாவது வசனத்துல எல்லாரையும் கனம் பண்ணுங்கள். இங்கிலீஷ் பைபிள் என்ன தெரியுமா போட்டிருக்கு? Show respect to everyone. So இது ஒரு முக்கியமான காரியம். நீங்க வந்து மரியாதை எதிர்பார்க்குறீங்கல்ல, உங்களுக்கு எல்லாரும் மரியாதை கொடுக்கணும்னு நீங்க நினைப்பீங்க. அப்போ அதே மாதிரி நீங்களும் மற்றவங்களுக்கு கொடுக்கணும். அவங்க என்ன வேலை செஞ்சாலும் சரி, வயசுல குறைவா இருந்தாலும் சரி, வயசுல பெரியவங்களா இருந்தாலும் சரி. ஒரு கோல்டன் ரூல் ஜீசஸ் சொல்லியிருக்கிறாரு. அது என்ன தெரியுமா? மத்தேயு ஏழாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம். மனுஷர் உங்களுக்கு எவைகளை செய்ய விரும்புகிறீர்களோ அவைகளை நீங்களும் அவர்களுக்கு செய்யுங்கள். உங்களை யாராவது மரியாதை குறைவா நடத்தணும்னு விரும்புவீங்களா? நிச்சயம் கிடையாது. உங்களை ரெஸ்பெக்ட் பண்ணணும்னு தான் நீங்க நினைப்பீங்க. அப்ப நீங்களும் மற்றவங்களுக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்கணும் அப்படின்னு ஜீசஸ் கிரைஸ்ட் சொல்றாங்க. இது நீங்க உங்க பிள்ளைகளுக்கும் கற்றுக் கொடுக்கணும். சின்ன வயசுல இருந்தே அவங்களுக்கு கற்றுக் கொடுங்க. அடுத்தது, இந்த டாபிக்கை முடிக்கிறதுக்கு முன்னாடி உங்கள் பெற்றோரை நீங்கள் கனம் பண்ண வேண்டும். இதுவும் பைபிள்ல ரொம்ப ஸ்ட்ரிக்டாவே சொல்லப்பட்டிருக்கு பாருங்க. எபேசியர் ஆறாம் அதிகாரம் ரெண்டாவது வசனத்துல, உனக்கு நன்மை உண்டாயிருப்பதற்கும், உங்க எல்லாருக்கும் உங்களுக்கு நன்மை நடக்கணும்னு விரும்புறீங்கல்ல, அதுதான் இங்க சொல்லப்பட்டிருக்கு. பூமியிலே உன் வாழ்நாள் நீடித்திருப்பதற்கும். எல்லா நம்ம எல்லாருமே பூமியில தான் வாழ்ந்துட்டு இருக்கோம்ல, அதுல யாருக்கும் எந்த டவுட்டும் கிடையாது. அப்ப நமக்கு நன்மை வேணும்னு நினைக்கிறோம், இந்த பூமியில நிறைய நாள் வாழணும்னு நினைக்கிறோம். அப்படி வாழணும்னா என்ன செய்யணுமா? உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணு, ரெஸ்பெக்ட் பண்ணு. இதுவே வாக்குத்தத்தம் உள்ள முதலாம் கற்பனை. வாக்குத்தத்தம் உள்ள முதலாம் கற்பனைன்னா என்ன? அந்த ஒரு ப்ராமிஸ் இருக்கு. என்ன ப்ராமிஸ்? உனக்கு நன்மை உண்டாகும், பூமியில உன் வாழ்நாள் நீடித்திருக்கும். ஆனா அது வாக்குத்தத்தம் உள்ள கற்பனை. அப்படின்னா என்ன? நீ இதை செஞ்சின்னா உனக்கு அது கிடைக்கும். அப்போ உன் பெற்றோரை நீ கனம் பண்ணினா உனக்கு அந்த ஆசீர்வாதம் கிடைக்கும். பெற்றோருக்கு ரொம்ப வயசாகி ரிட்டையர் எல்லாம் ஆன பிறகு அம்மாவை அப்படி சம்பளம் கொடுக்காத ஒரு சமையல்கார அம்மாவை ட்ரீட் பண்றது, அப்புறம் அப்பாவை எடுபிடிக்காக அப்பா அதை வாங்கிட்டு வாங்க, இதை வாங்கிட்டு வாங்க, பிள்ளைகளை கொண்டு ஸ்கூல்ல விடுங்க, அப்படி இப்படின்னு சொல்லி வேலைகளை ஏவுகிறது. அப்படி செய்யாதீங்க. அவங்களுக்குள்ள மரியாதையை அவங்களுக்கு கொடுங்க. அந்த வயசான காலத்துல கூட அவங்களோடு கூட உட்கார்ந்து பேசுங்க, அவங்களுக்கு அந்த சந்தோஷத்தை கொடுங்க. சில விஷயங்கள்ல அவங்களுடைய அட்வைஸை நீங்க கேட்டீங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அதெல்லாம் செய்யுங்க. அவங்க பேச ஆசைப்படுவாங்க, தனிமையில இருக்கிறத விரும்ப மாட்டாங்க. நீங்க பிள்ளைகளை அவங்க கூட விளையாட விடுங்க, பேர பிள்ளைகளை. இது எல்லாம் அவங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். ஏன்னா நீங்க அவங்களுக்கு எப்படி மரியாதை கொடுக்குறீங்கன்றத உங்க பிள்ளைங்க கவனிச்சுட்டே இருப்பாங்க. லைஃப்ல நீங்க தான் உங்க பிள்ளைங்களுக்கு பெஸ்ட் டீச்சர், அது தெரியுமா? ஸோ இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறது, எல்லாரையும் ரெஸ்பெக்ட் பண்ணுங்க. இது ஜீசஸ் அழகா நம்மளுக்கு ஒரு கோல்டன் ரூலா சொல்லி கொடுத்துருக்கிறாரு. உனக்கு என்ன வேணும்னு நீ நினைக்கிறியோ விரும்புறியோ அதை நீ மற்றவங்களுக்கு செய். ஸோ நீங்க உங்களுடைய வாழ்க்கையில எல்லாரையும் ரெஸ்பெக்ட் பண்ணி பாருங்களேன். வயசுல பெரியவங்க கீழான வேலையில இருந்தாலும், உங்களுடைய சமையல்கார அம்மாவா இருக்கலாம், உங்க வீட்டுல தோட்டத்துல வேலை செய்யறவங்களா இருக்கலாம், பரவாயில்ல, அவங்கள கனம் பண்ணி பாருங்களேன், ரெஸ்பெக்ட் பண்ணி பாருங்களேன், நிச்சயமா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. நீங்களும் ஒன்றும் குறைஞ்சு போக மாட்டீங்க. உங்களுக்கும் அது ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். உங்க பிள்ளைங்க, இளைய தலைமுறையினர் உங்ககிட்ட இருந்து இதை கற்றுக்கொள்ளட்டும். ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்க. God bless you. Hi friends, எல்லாரும் எப்படி ரெஸ்பெக்ட் பண்ணணும்னு இன்னைக்கு உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்குறேன். வாழ்க்கையில் அதை கொஞ்சம் செஞ்சு பாருங்க. நிச்சயமா உங்களுக்கு ஒரு ஆத்ம திருப்தி அது கொடுக்கும். உங்க பிள்ளைகளுக்கும் அதை கற்றுக் கொடுங்க. இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த சேனலையும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்றதுக்கு மறக்காதீங்க. Thank you. God bless you.